ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா வணிக நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2 ஏக்கர் 30 சென்ட் மொத்தமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. பைபாஸ் ரோடு பேஸ்லேயே நம்ம நிலம் அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் டு தேனி பைபாஸ் ரோடு பேஸில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. 2 ஏக்கர் 30 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. நல்ல அருமையான மெயின் ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிலத்தை சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறதுனாலும் சரிங்க, இல்லை ஒரு ஷோரூம் கட்டுறதுனாலும் சரிங்க, இல்லை ஏதாவது கம்பெனி கட்டுறதுனாலும் சரிங்க. ரொம்ப அருமையான நிலம்ங்க கமர்ஷியல் பர்பஸ்க்கு. இல்லை நீங்கள் வாங்கி போட்டுட்டு பிற்காலத்தில் விற்கிறதுனாலும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் உபயோகிக்கலாமுங்க. நல்ல அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. அதுவும் பைபாஸ் ரோடு பேஸ்லேயே கிடச்சிருக்குங்க. திண்டுக்கல் டு தேனி பைபாஸில் ரோடு பேஸில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 4 கோடி ரூபா வருங்க. மொத்தம் 2 ஏக்கர் 30 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.